செய்தி, பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு ஆணையத்தின் தலைவர் டெல்லியில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சருடன் அமைச்சரை சந்தித்து வருகிறார். அதனை தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்திய ஆயுத படைகளுக்கு தேவையான பாதுகாப்பு தொழில்நுட்பங்கள் மற்றும் அமைப்புகள், தயாரிப்புகள் உருவாக்குவது டிஆர்டிஓவின் பணியாக இருக்கிறது. தற்பொழுது அதன் தலைவர் தற்பொழுது மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சரை சந்தித்து வருகிறார். அதனை தற்பொழுது நேரலை காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். யோகேஸ்வரன், இந்த பதற்றமான சூழல்ல டிஆர்டிஓ தலைவர் தற்பொழுது பாதுகாப்புத்துறை அமைச்சரை வந்து சந்திக்காரு. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சிகாமணி, கடந்த பதினாறு நாட்களாகவே இந்திய பாகிஸ்தான் எல்லை பதற்றம் என்பது பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் அதிகரித்து காணப்படுவதை நம்ம செய்திகள் மற்றும் காட்சிகள் மூலமா உணர முடிகிறது. இந்த நிலையிலே நேற்று மற்றும் நேற்றைய முன்தினம் பாகிஸ்தான் இந்திய எல்லையோர மாநிலங்கள் மீது தாக்குதல் நடத்தியதும், பாகிஸ்தானுடைய தாக்குதலுக்கு இந்திய பாதுகாப்பு படை எதிர் தாக்குதல்களை நடத்தியிருந்ததையும் நம்ம பார்க்க முடியுது இல்லையா? இந்த நிலையில்தான் இரண்டு நாடுகளுமே ராணுவ தளவாடங்களை அதிகரிக்கக்கூடிய முயற்சியில ஈடுபடுறாங்க அப்படின்னு சர்வதேச செய்தி நிறுவனங்கள் செய்திகளை எல்லாம் பதிவு செய்து வரக்கூடிய நிலையில டெல்லியில டிஆர்டிஓனுடைய தலைவர் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை சந்தித்து வருகிறார். இந்த டிஆர்டிஓ அப்படின்றதுக்கான விரிவாக்கம் என்பது defence research and development organisation அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. மத்திய அமைச்சகங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான துறை தான் இந்த டிஆர்டிஓ. இந்த டிஆர்டிஓ உடைய பணி என்பது இந்தியாவினுடைய ராணுவம், கடற்படை, விமானப்படைகளுக்கு தேவையான பாதுகாப்பு தொழில்நுட்பங்களை முதல்ல வடிவமைச்சு அதை மத்திய பாதுகாப்பு துறையிட்ட ஒப்புதல் பெற்று அதனை தயாரிக்கக்கூடிய பணிகளை மேற்கொள்வாங்க. இதற்கு முன்பு இந்த குறிப்பிட்ட டிஆர்டிஓ ஆனது ஆஹ் குறிப்பா இந்தியாவு வான்வெளியை பாதுகாக்கக்கூடிய ஆகாஷ் வான் கட்டமைப்பு, தேஜஸ் இலகுரக போர் விமானம், ஐந்தாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் சென்று தாக்கக்கூடிய அதிநவீன அக்னி ஃபைவ் ஏவுகணை உள்ளிட்டவற்றை எல்லாம் வடிவமைத்து தயாரித்திருக்கக்கூடிய நிலையில போர்க்கால சூழல்ல டிஆர்டிஓ தலைவர் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களை சந்தித்து ஆலோசித்து வருவதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக டிஆர்டிஓவை பொறுத்தவரையிலுமே அதிநவீன ட்ரோன்களை தயார் செய்யக்கூடிய பணிகள்லையும் முந்தைய காலங்களில் ஈடுபட்டு அதனை இந்தியாவில் நடைபெறக்கூடிய பாதுகாப்பு தொடர்பான கூட்டங்கள்ல காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே டிஆர்டிஓ இந்த போர் தொடர்பான சில ஆலோசனைகளையோ அல்லது பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் தொடர்பாகவோ ஏதேனும் ஆலோசனைகளை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சரிடம் பெறுகிறார்களா அப்படின்ற கேள்வி என்பது எழுந்திருக்கிறது. காரணம், இக்கட்டான ஒரு சூழல்ல பாதுகாப்புத்துறை அமைச்சகம் குறிப்பா போர்க்காலங்கள்ல இருக்கக்கூடிய நிலையில டிஆர்டிஓ இந்தியாவுடைய பாதுகாப்பு கட்டமைப்புகளை வலுப்படுத்தக்கூடிய நோக்கில புது புது ஆயுதங்கள் மற்றும் புதிய தொழில்நுட்பங்களை இந்திய பாதுகாப்புத்துறைக்கு வழங்கி வரக்கூடிய டிஆர்டிஓ அதன் தலைவர் டெல்லியில மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சரை சந்தித்திருப்பது கூடுதல் முக்கியத்துவத்தையும் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. அதே நேரத்துல மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் பாதுகாப்புத்துறை அமைச்சகத்துல முப்படைகளுடைய ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க இருக்கிறார் அப்படின்ற தகவல்கள் வெளியாகக்கூடிய நிலையில டிஆர்டிஓ தலைவரை சந்தித்தும் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிகாமணி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.